அனைவருக்கும் வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் கிண்டியில் விக்னேஸ்வரன் வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மருத்துவரை கத்தியால் குத்திட்டார். இதை எல்லாரும் நம்ம பார்த்துருப்போம். விக்னேஷ் வந்து ஏன் மருத்துவரை கத்தியால் குத்தினாரு, விக்னேஷோடைய முழு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் வந்து தன்னுடைய தாயை நல்லா பார்த்துக்கணும், தன்னுடைய தாய் குணமாகி வீடு திரும்பணும் அப்படிங்கிறதான் அவருடைய எண்ணமாக இருந்ததே தவிர மருத்துவரை போய் குத்தணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் கிடையாது. அந்த விக்னேஷை கத்தி எடுக்க வச்சது யாரு? அந்த விக்னேஷுக்கு குத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை வர வச்சது யாரு? அவரை யார் இப்படி தூண்டுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அந்த மருத்துவர் தாங்க. அந்த மருத்துவர் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு சரியான முறையில வைத்தியம் பார்த்திருந்தாலும், அந்த அம்மா கிட்ட வந்து சரியான முறையில பேசி இருந்தாலும் விக்னேஸ்வரனுக்கு இந்த மாதிரி ஒரு கோபமோ வந்திருக்காது, மருத்துவரை குத்தியும் இருந்திருக்க மாட்டாரு. அவர் வந்து தன்னுடைய வேலையை சரியா செய்யாத ஒரு காரணத்தால தான் இந்த விக்னேஷுக்கு கோபம் வந்துருச்சு. ஆனா விக்னேஷும் அவர் பண்ணினதை தப்புன்னு ஒத்துக்கிட்டாரு. அவங்களுடைய தாயும் பிரேமா பேட்டி கொடுத்துருப்பாங்க, என்னுடைய பையன் வந்து நார்மலாவே நல்லவன், எந்த ஒரு சண்டைக்கும் போக மாட்டான், இது வரைக்கும் அவன் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது, அவனுக்கு உலகமே நான் தான், என்ன மருத்துவமனையில அவன் தான் முழுமையா பார்த்துக்கிட்டான், எனக்கு சரியான முறையில அந்த மருத்துவர் சிகிச்சை அளிக்காம இருந்ததுனாலையும் அவரு எங்களுடைய ரிப்போர்ட்டை இதெல்லாம் ஒழுங்கா பார்க்க மாட்டாரு, நாங்க கொண்டி காமிச்சாலும் சரியான முறையில கேட்க மாட்டாரு, ஒரு மாதிரி எரிச்சலா பேசுவாரு, என் பையன் செஞ்சது தப்பு தானே அந்த தாயும் பேட்டி கொடுத்துருக்காங்க. விக்னேஷோட தம்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு, இந்த மாதிரி எங்க அண்ணன் செஞ்சது தப்பு தான், எங்க அண்ணன் வந்து இதை வேணும்னே செய்ய கிடையாது, அந்த மருத்துவர் வந்து சரியான முறையில எங்க அம்மாவுக்கு சிகிச்சை அளிக்கல, அந்த ஒரு காரணத்தால தான் எங்க அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு, எங்க அண்ணனுக்கு வந்து எங்க அம்மா தான் உலகம், எங்களை விட பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில அதிக நேரம் எங்க அண்ணன் தான் எங்க அம்மாவை பார்த்துக்குவாரு, எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நாங்க தனியார் மருத்துவமனையில சேர்ந்திருந்தோம், அங்க வந்து எங்களால பணம் கட்ட முடியல, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அந்த ஒரு காரணத்தால தான் நாங்க திரும்ப இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இங்கேயும் வந்து சரியான முறையில சிகிச்சை அளிக்கல அப்படிங்கும் போது எங்க அண்ணன் அவனையே அறியாம தெரியாம செஞ்சுட்டான் இந்த தவற, அவனை மன்னிச்சுக்கோங்க. அவருடைய தம்பியும் பேட்டி கொடுத்திருப்பாரு. அப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாரு, என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்த இந்த ரிப்போர்ட்டு சீட்டு இதெல்லாமே வந்து புடுங்கிட்டு போயிட்டதா சொல்லியிருப்பாருங்க. விக்னேஷ் வந்து டாக்டரை குத்துனது சரின்னு சொல்ல வரல, விக்னேஷ் கண்டிப்பா அந்த மருத்துவர் செஞ்சதை ஒரு வாட்ஸ்அப்ல பகிர்ந்திருக்கலாம். அவர் வந்து எந்த மாதிரி சிகிச்சை அளிக்கிறாரு அளிக்கல, இவர் சிகிச்சை அளிச்சதுனால அவங்க அம்மாவுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு ஊடகம் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்தி அந்த டாக்டர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா முதலமைச்சருக்கு அந்த தனி செல்லுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கலாம்.
அதுவும் இல்லைன்னா எங்கேயாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மருத்துவமனைக்கு நாங்கள் போயிருக்கோம், இந்த மருத்துவமனையில சரியான முறையில பாலாஜி டாக்டர் எங்க அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்க மாட்டேங்கிறாரு, அவர் மீது தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு புகார் கொடுத்துருக்கலாம். ஆனா அவரை கத்தி எடுக்கிற அளவுக்கு அந்த பாலாஜி டாக்டர் அவருடைய மனசை அந்த அளவுக்கு காயப்படுத்திட்டாருங்க. ஒவ்வொரு டாக்டருமே எல்லாரும் நம்ம கடவுளை தான் பார்க்குறோம். ஏன்னா கடவுளை நம்ம யாரும் நேர்ல பார்க்கறதில்ல. டாக்டருங்க அத்தனை பேரும் உயிரை காப்பாத்துறாங்க. உயிரை காப்பாத்துறவங்க தான் நமக்கு கடவுள் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே மருத்துவமனைக்கு போறோம். அங்க போகும்போது ஒரு நோயாளிகிட்ட அவங்க எப்படி பேசணும், எந்த அளவுக்கு நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரியாமே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு அன்பாவே பேச மாட்டாங்க. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதெல்லாம் நம்ம மேல காமிச்சு நம்ம கிட்ட அவங்களுடைய எரிச்சலை திணிப்பாங்க. இந்த பாலாஜி மருத்துவரும் அந்த அம்மாவுக்கு சரியான முறையில வைத்தியம் பார்த்துருந்தாருன்னா இந்த மாதிரி ஒரு கத்தி எடுக்கிற நிலைமைக்கு அந்த விக்னேஷும் போயிருக்க மாட்டாருங்க. பாலாஜி மருத்துவர் வந்து கத்தியால குத்துப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அமைச்சர் போய் பார்க்குறாரு. என்னாச்சு, எப்படி இருக்கீங்க என்னன்னு அமைச்சர் போய் விசாரிக்கிறாரு. உடனே துணை முதலமைச்சரும் போறாரு, முதலமைச்சரும் போயிட்டு விசாரிக்கிறாரு. இப்போ ஒரு மருத்துவருக்கு ஒண்ணு அப்படின்னு உடனே எல்லாரும் போய் விசாரிக்கிறாங்க. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட அம்மாவுக்கு யாராவது போய் ஒரு விசாரணை பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, உங்க பையன் மருத்துவரை குத்துற அளவுக்கு என்ன நடந்தது இங்க, ஏன் அவர் மருத்துவரை குத்துனாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாராவது போய் அந்த அம்மா கிட்ட கேட்டிருக்காங்களா? இல்ல அந்த அம்மாவுக்கு உடனடி சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக முதலமைச்சர் ஏதாவது ஒரு உத்தரவு போட்டிருக்காரா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மருத்துவரை போய் எல்லாரும் பாக்குறாங்க, அந்த அம்மாவையும் எல்லாரும் போய் பார்க்கலாம்ல. அப்ப அந்த அம்மாவுக்கு என்னதாங்க தீர்வு? இந்த மருத்துவரை குத்துன உடனே இருக்கக்கூடிய எல்லா மருத்துவர்களும் உடனே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சு கேட்டாங்க. அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. ஏன்னா எல்லாரும் கத்தியை தூக்கிட்டா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? அவங்களுக்கு தக்க பாதுகாப்பு இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து பேசி தீர்த்துக்கணும். அதை விட்டுட்டு விக்னேஷ் வந்து கத்தியை எடுத்தது தப்பு தான். இப்போ நம்ம வழக்குல கூட பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கழுவக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா நம்ம குழந்தைக்கு கழுவிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. ஏன்னா கழுவிட்டா என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியாத போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சமீபத்துல கூட ஒரு வழக்கை பார்த்தாங்க. ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி அவன் எரிச்சிட்டான். ஆனா அந்த எரிஞ்சு போன அந்த உடலை எடுத்து அந்த குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சி மருத்துவர்கள் சொன்னாங்க. ஆனா நம்ம வழக்குல நம்புட்டு பிள்ளைய தூக்கி கொடுத்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உடல் கூராய்வு பண்ணியும் நமக்கு உண்மைத்தன்மை வெளியே வந்ததா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி மருத்துவர்கள்லாம் நம்ம என்ன செய்யறது?
ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்னா போலீஸ் கூட யார் உயிரை போக்குனாங்களோ அவனுக்கு சாதகமா இருக்கலாம். ஆனா போஸ்ட்மார்டம்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இந்த உலகத்துக்கே உண்மையை எடுத்து சொல்லுங்க. ஒரு உயிர் எப்படி பிரிஞ்சது, ஏன் பிரிஞ்சது, ஒவ்வொரு காயங்களுக்கும் என்ன காரணம், இந்த காயம் கத்தியால வந்ததா இல்ல வேற ஏதாவது வந்ததா, ஒரு காயம் எந்த அளவுக்கு கத்தியால குத்துனா எத்தனை இஞ்சி போகும் அப்படின்ற எல்லா உண்மைகளும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது போஸ்ட்மார்டம் தாங்க. போஸ்ட்மார்டத்தை வந்து சரியான முறையில கையாண்டாங்க அப்படின்னா எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். போலீஸ்காரன் அந்த குற்றவாளியை காப்பாத்த நினைச்சாலும் காப்பாற்றவே முடியாதுங்க. அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சி தரக்கூடிய ஒரு இடம்னா அது போஸ்ட்மார்டம் தான். ஆனா நம்ம வழக்குல அது நடந்ததா? இல்ல. போலீஸ்காரன் குற்றவாளிக்கு துணை போனா குற்றவாளிக்கும் அந்த போலீஸ்காரங்களுக்கும் துணை போனவங்க தான் நம்ம வழக்குல மருத்துவர்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு சொல்லுங்க பார்க்கலாம். மருத்துவர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோளுங்க. நீங்க தான் வந்து எங்களுடைய கண்ணுங்களுக்கு கடவுளா தெரியுறீங்க. தயவு செய்து உங்ககிட்ட வரக்கூடிய அந்த நோயாளிகிட்ட அன்பா பேசுங்க, அரவணைப்பா இருங்க. அதுவே எங்களுக்கு பாதி நோய் குறைஞ்சிரும். ஏதாவது ஒரு போஸ்ட்மார்டம் பண்ண போறீங்க அப்படின்னா அங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீங்க படிச்ச படிப்புக்கு மரியாதை கொடுத்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துங்க. தயவு செஞ்சு இன்னும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அடுத்த விக்னேஷை உருவாக்கிடாதீங்க. அரசு மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா அங்கே போகக்கூடிய நோயாளிகளுக்கு மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரை கவுண்டரில் போயிட்டு நம்ம வாங்குவோம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. இது காலை, இது மதியம், இது நைட்டு அப்படின்னு சொல்லி வயசானவங்க யார் போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரைகளை எடுத்து கொடுத்துருவாங்க. அதாவது மாத்திரையை வந்து கவர்ல போட்டு இது காலை, மதியம், இரவு அப்படின்னு எழுதி கொடுத்தாலே எத்தனையோ வயசானவங்களுக்கு அந்த எழுதி கொடுத்ததை கூட பார்த்து எந்த மாத்திரை நம்ம எந்த வேலைக்கு குடிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு நம்ம மாத்திரை எந்த வேலைக்கு எப்போ குடிக்கணும், சாப்பிட்ட பிறகு குடிக்கணுமா இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கணுமா, எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்து எனக்கு மாத்திரை எடுத்து கொடுங்க அப்படின்னு தான் நிறையா வயசானவங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் அரசு மருத்துவமனைக்கு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாத்திரைகளை அப்படியே அள்ளி கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு தமிழக முதலமைச்சர் அவர்களே மாத்திரை கொடுக்கும் போது மக்களுக்கு மக்களை நலன் கருதி இந்த மாத்திரை காலையில குடிக்கணும், மதியம் குடிக்கணும், இரவு குடிக்கணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு எழுதி கொடுக்க சொல்லி ஒரு கவர்ல போட்டு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க முதலமைச்சர் அவர்களே. பொதுமக்கள் சார்பா உங்ககிட்ட ஒரு அன்பான கோரிக்கையை வைக்கிறோம் ஐயா. இந்த கோரிக்கையை ஏத்து தயவு செஞ்சு இனி வரும் காலங்களில் எல்லா மருத்துவமனைகளிலும் மாத்திரை கொடுக்கும் போது கவர் போட்டு அதுல எழுதி கொடுக்க ஒரு உத்தரவு பிறப்பீங்கள் ஐயா.